அனைவருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப் இருப்பது போல இந்தியாவில் சுதேசி செயலியாக ஜோஹோ நிறுவனத்தின் ARATTAI என்ற ஒரு செயலியானது இந்தியாவில் தற்பொழுது வேகமெடுத்துள்ளது. அதை தற்பொழுது லட்சக்கணக்கான பேர் டவுன்லோட் செய்து வருகிறார்கள். அதாவது அமெரிக்காவில் மேட்டா கம்பெனியின் வாட்ஸ்அப் தான் இந்தியாவில் பெரும்பாலானோர் பயன்படுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியாவில் சமூக வலைத்தளங்களில் முப்பது கோடி பேருக்கு மேல் பயன்படுத்துகிறார்கள். அதில் முக்கியமானது வாட்ஸ்அப். பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் அனுப்புவதற்கும், பல்வேறு தகவல்களை அல்லது கோப்புகளை அனுப்புவதற்கும், வீடியோ கால் பேசுவதற்கும் இடையே அவை என்கிரிப்டடாக இருப்பதால் இதை பலரால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அளவுக்கு மிகவும் பிரபலமாக இருந்த வாட்ஸ்அப் செயலிக்கு போட்டியாக தற்பொழுது இந்தியாவிலேயே இயங்குகின்ற ஜோஹோ நிறுவனத்தின் ARATTAI என்ற செயலி அது கடும் போட்டியை உருவாக்கியுள்ளது. பலரும் வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியேறி ARATTAI செயலியை பதிவிறக்கம் செய்து மிக நன்றாக இருப்பதாக அவர்கள் அனைவரும் பாராட்டுகிறார்கள். அதாவது இந்த ஒரு நிறுவனம், ஜோஹோ நிறுவனத்தால் அமெரிக்காவின் மேட்டா நிறுவனத்துக்கே பாதிப்பு ஏற்படலாம். இதை என்ன சொல்ல வேண்டுமென்றால், இந்திய INDIAs APP is troubling Trump என்ற வகையில் ஒரு மிகப்பெரிய வேகம் எடுத்துள்ளது. இந்த ஜோஹோ ஆப்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டே செயல்படுத்தப்பட்டது. அது பரீட்சார்த்தமாக செயல்படுத்தப்பட்டது. படிப்படியாக அதை மேம்படுத்த வேண்டும். அதற்கான சர்வர்கள் மற்றும் கட்டுமானங்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் வந்தாலும் அதை தாங்கி செயல்படக்கூடிய அளவுக்கு வேகம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவை மேம்படுத்தப்பட்டு வந்தது. திடீரென்று எப்படி வேகம் எடுத்தது என்றால், சமீபத்தில் ஒரு வாரங்களுக்கு முன்னால் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள், நான் இந்திய செயலியான அரட்டையை பயன்படுத்துகிறேன், எனவே அனைவரும் வாட்ஸ்அப்புக்கு பதிலாக ARATTAI செயலியை பயன்படுத்துங்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதுவரை ஒரு நாளைக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நபர்கள் மட்டுமே டவுன்லோடு செய்து வந்த ARATTAI செயலியானது மூன்றே நாட்களில் நூறு மடங்கு உயர்ந்து முப்பத்தஞ்சு லட்சம் நபர்களால் டவுன்லோடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அந்த அளவுக்கு டவுன்லோடு செய்தால் அந்த செயலியானது தாக்குப்பிடிக்கின்ற அளவுக்கு அவை மேம்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாவது, பொதுவாகவே அனைத்து சமூக வலைத்தள செயலிகளும் அமெரிக்காவிலிருந்தே செயல்படுவதால் அனைத்து சர்வர்களும் அமெரிக்காவிலே இருக்கிறது. இதனால் டாட்டா பிரைவசி, கிளவுடு ஸ்டோரேஜ் மற்றும் கண்காணிப்புகள் அது ஒரு ரகசியமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த நிலையில்தான் வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக தற்போது ஜோஹோவின் ARATTAI செயலி இந்தியாவிலேயே அதற்கு பல்வேறு நகரங்களில் சர்வர் வைக்கப்பட்டிருக்கிறது. டாட்டா பிரைவசி பாதுகாக்கப்படுகிறது. ARATTAI செயலி யாரும் கண்காணிக்க முடியாது. மற்றும் அந்த செயலியில் உளவு உரிய மென்பொருள் எதுவும் இல்லை. ஸ்பைவேர் என்பது அதில் அறவே கிடையாது. இதுவும் என்கிரிப்டடாக வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக இருக்கிறது. மிக சிறந்த தொழில்நுட்பம் இதிலே உள்ளதாக ஹைடெக் தொழில்நுட்ப வல்லுநரான விவேக் வாதா அவர்கள் இதை பயன்பாட்டை பாராட்டியுள்ளார். இந்தியாஸ் வாட்ஸ்அப் கில்லர் என்று ARATTAI செயலி அவர்கள் பாராட்டியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப்பில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ARATTAI செயலியில் இருக்கிறது. அதாவது ஆண்ட்ராய்டு டிவி வெர்ஷனில் இதை பயன்படுத்த முடியும். இதனால் இது உலகெங்கிலும் உள்ளவர்கள் இதை போல் டவுன்லோடு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஏனெனில் வாட்ஸ்அப்பில் ஆண்ட்ராய்டு டிவியில் பயன்படுத்த முடியாது. இதன் விளைவாக ஆப்பிள் ஸ்டோரில் ARATTAI செயலியானது டாப் ரேங்கிங்கில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் கூகுள் பிளே ஸ்டோரிலும் ARATTAI செயலியானது முதலிடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படி மிகப்பெரிய அளவில் ஒரு புலிப்பாய்ச்சலாக ARATTAI செயலியானது வேகம் எடுத்துள்ளது. இதை தவிர வாட்ஸ்அப்பில் இல்லாத ஐந்து சிறப்பு அம்சங்கள் இந்த ARATTAI செயலியில் உள்ளன. குறிப்பாக மீட்டிங், அதாவது கூகுள் மீட், ஜூம் மீட் என்பது வாட்ஸ்அப்பில் அந்த வசதி கிடையாது. ஆனால் இந்தியாவின் ARATTAI செயலியில் மீட்டிங் நடத்த முடியும். ஒரு மீட்டிங் நடக்கின்ற பொழுது உடனடியாக உள்ளேயும் நம்மால் சென்று இணைந்து கொள்ள முடியும். இந்த மீட்டிங்கை நம்மால் தள்ளி வைக்க முடியும். அதேபோல இதிலுள்ள வசதியை பயன்படுத்தி முந்தைய மீட்டிங் விவரங்களையும் தற்பொழுது நடக்கின்ற மீட்டிங் விவரங்களையும் இனிமேல் வருகின்ற மீட்டிங் விவரங்களை பற்றிய பட்டியல் இடம்பெறும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வசதியானது இந்த ARATTAI செயலியில் இருக்கிறது. இரண்டாவது, பாக்கெட் என்ற ஒரு வசதி செய்ய செய்து தரப்பட்டுள்ளது. பாக்கெட் என்பது ஒரு பையில் நாம் சேமிப்பது. அந்த வகையில் ஒரு பயனர் தனக்கு வேண்டிய தகவல்களை சேமிக்க வேண்டுமென்றால் அதை இந்த ARATTAI செயலியில் தனக்குத்தானே அனுப்பி கொண்டால் அதை கிளவுடு ஸ்டோரேஜ் போல வாட்ஸ்அப்பில் ARATTAI செயலில் உள்ள ஸ்டோரேஜிலேயே அவை பாதுகாக்கப்படும். நாம் வேண்டும் என்ற பொழுது அவற்றை நாம் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல மென் மென்ஷன் என்று ஒரு வசதியிலே உள்ளது. அதாவது இதுவரை நம்மால் அனுப்பப்பட்ட டெக்ஸ்டுகள் பட்டியலை நம்மால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட வசதி வாட்ஸ்அப்பில் கிடையாது. இதில் பட்டியலாகவே நமக்கு காட்டுகிறது. இரண்டாவது, இது விளம்பரமே வராது.
மற்ற செயலியை பயன்படுத்துகின்ற பொழுது நம்ம டாட்டாவை பார்த்து அதற்கேற்ப விளம்பரங்கள் அனுப்பப்படும். ஆனால் இதில் டாட்டா முழுவதுமே ரகசியமாக வைக்கப்பட்டிருப்பதால் ARATTAI செயலி டாட்டாவை யாரும் பார்க்க முடியாது, விளம்பரமும் யாரும் இதற்கு அனுப்பவும் முடியாது. அனைத்து டாட்டாவும் இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்களில் உள்ள டாட்டா சென்டரில் பாதுகாக்கப்படுகிறது. அதேபோல் வாட்ஸ்அப்பில் ஏஐ வசதியானது பயனர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. ஆனால் ARATTAI செயலியில் இதுவரை ஏஐ வசதியானது செய்து தரப்படவில்லை. அப்படியே ஏஐ வசதி செய்திருந்தாலும் பயனர் விரும்பினால் மட்டுமே அதை நாம் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில் செய்யப்பட்டுள்ளது. இப்படி இதுவரை இல்லாத வகையில் அமெரிக்காவின் செயலிகளுக்கே இந்தியாவின் செயலி கடும் போட்டியை உருவாக்கியுள்ளது. இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ற என்னவென்றால், அமெரிக்காவில் உள்ள பல்வேறு சாஃப்ட்வேர் மென்பொருளை தயாரிப்பதே இந்தியர்கள் தான். இந்தியர்கள் தான் இந்த எக்ஸ்பர்ட். அப்படிப்பட்ட சாஃப்ட்வேர் நிபுணர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டு இருக்கையில் இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு செயலியை தயாரிக்க முடியாதா என்ற கேள்விக்குத்தான் இந்தியாவில் நாம் இதை தயாரித்து வெற்றிகரமாக்க முடியும். அமெரிக்காவில் இயங்குகின்ற மேட்டாவின் வாட்ஸ்அப் செயலிக்கு இந்தியாவின் ARATTAI செயலி கடும் போட்டியை உருவாக்கி இருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு மட்டும் எச்சரிக்கை இல்லை, ட்ரம்ப் அவருடைய நிர்வாகத்திற்கும் இது மிகப்பெரிய எச்சரிக்கையாக கருதப்படுகிறது.